சகோதரி விஜயலட்சுமி அவர்களே நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சீமான் அவர்கள் மீது பாலியல் புகார் கொடுத்தீங்க அந்த புகார் வந்து எதுக்காக அதிமுக கவர்மெண்ட்ல வந்து அது கெடப்ல போட்டாங்கன்னு அதிமுக நட்பு வட்டாரத்துல நான் விசாரிக்கும் போது விஜயலட்சுமி அவர்கள் வந்து நிலையா இருக்க மாட்டாங்க அவங்க வந்து புகாரை வந்து திரும்ப பெரியடுவாங்க பெற்றிருப்பாங்க அப்படின்னு தான் வந்து சீமான் அவர்களுக்கு அந்த கவர்மெண்ட் வந்து பேவரா போனாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்க அதே போல புகார் கொடுக்கறதுக்கு வந்தீங்க நாங்க ரெண்டா கமிஷனர் ஆபீஸ்ல வந்து நம்ம புகார் கொடுத்தோம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நான் தந்தை அப்படின்னு அவர் காவல்துறையை விட்டாரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உண்மையா பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கணும் அதே போல வந்து காவல்துறை கடுமையா இது விசாரணையில வந்து ஈடுபட்டாங்க அது எல்லாருக்குமே தெரியும் ஆனா திடீர்னு நீங்க என்ன பண்ணீங்கன்னா வசரவாக்கம் காவல் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நீங்க வந்து புகாரை வந்து திரும்ப பெற்றிருக்கீங்க இப்ப திடீர்னு இப்ப மறுபடியும் இப்ப நேத்து இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க இந்த விவகாரத்துல வந்து உச்ச எனக்கு யாருமே வந்து பேசல எனக்கு யாருமே ஆதரவா இல்லை சீமானுக்கு சீமானை வச்சு நீங்கள் உங்களை வச்சு எல்லாரும் அரசியல் பண்ணுறாங்கன்ற அந்த அர்த்தத்தில் தான் நீங்கள் இப்போ வீடியோ போட்டிருக்கீங்க நீங்கள் ஏற்கனவே வந்து என்ன எனக்கு வீடியோ போட்டு தான் நீங்கள் வல்சரவாக்கம் காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் வந்து புகாரை வந்து திரும்ப பெற்றீங்க இப்போ இரண்டு தினத்துக்கு முன்பாக தான் என்னை நீங்களே தொடர்பு கொண்டீங்க அம்மா நான் பேசுனதெல்லாம் வருத்தம் தெரிவிக்கிறேன் நீங்கள் மறந்துடுங்க எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசுனீங்க சரி நீ உங்களுக்கு உண்மையாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க உங்களுக்கு நான் நீதியை பெற்றுக் கொடுக்கணும் நான் சரிக்கா நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் சொல்லிட்டு நான் வந்து இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து தேவை பிடிஷன் போறதுக்கு நான் வந்து லாயர்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணி அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி வச்சிருக்கிறேன் உங்களுக்காக உண்ணாவிரதமாக இருக்கிறதுக்கு நான் போராட்டத்தை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் நீங்க திடீர்னு இன்னைக்கு வீடியோவில் வந்து நான் எதுக்குமே வரமாட்டேன் எனக்கு யாருமே பேசல நான் போடறதை வர மாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க நான் என்ன கேட்குறேன்னா அதாவது சீமான் அவர்களுக்கும் எனக்கும் வந்து கருத்தியல் ரீதியா தான் இருக்கு பிரச்சனை அதை அரசியல் ரீதியா பாத்துப்பேன் நான் உங்களுக்காக தான் சீமான் அவர்களை வந்து நான் பகிச்சுக்கினேன் மத்தபடி அவருக்கு எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது தமிழ்நாட்டிலே உங்களுக்காக வந்து சீமான் அவர்கள் தான் உங்களை வந்து அசிங்க பத்தி இருக்காரு அதை சொல்லிதான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஆதரவு நிலையை வந்து ஆதரவு தளத்தை வந்து நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம் ஆனா நீங்க அந்த ஆதரவு தளத்தை வந்து நீங்க ஒரு வீடியோ மூலியமா வந்து அதை வந்து தவறா நீங்க பேசுறீங்க நீங்க வந்து நீங்க இன்னைக்கு பேசின அந்த வீடியோக்கு வந்து நீங்க வருத்தம் தெரிவிங்க நான் என்ன கேக்குறேன்னா உங்களுக்கு என்ன வேணும்ன்றது நீங்க ஓப்பனா நீங்க கேட்கலாமே நீங்க ஓப்பனா உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க சொல்லுங்க அதை விட்டுட்டு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணல இவங்க ஹெல்ப் பண்ணலன்னு வந்து உதவி செய்ய வரவங்க வந்து உதாசனை படுத்த கூடாது நீங்க இன்னைக்கு பேசின வீடியோக்கு நாட்டு மக்கள் கிட்டயும் எங்க கிட்டயும் எங்க எங்களை போன்ற உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க கிட்ட நீங்க வந்து வருத்தம் தெரிவிங்க அப்படி வருத்தம் தெரிவிக்கலன்னா நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நானும் ஹெல்ப் பண்ண முடியாது நாட்டு மக்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அந்த காணொலி வாயில தெரிவிச்சுக்கிறேன்